வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாட்டில் பீகாரிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, திமுகவினர் பீகாரிகளை அடித்து துன்புறுத்துறாங்க, tamilnadu பீகாரிகள் வாழ தகுந்த மாநிலமாக இல்லை அப்படின்னு உண்மைக்கு முரணான ஒரு குற்றச்சாட்டை பிரதமரே பேசியிருக்காரு. இது எந்த அளவுக்கு அபத்தமா ஒரு பொய் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இங்க பீகாரிகள் ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்றாங்க அவங்க மாநிலத்தை விட. ஆனால் பீகாரிகள் தொழிலாளிகளை மட்டும் இல்லை, இப்ப தமிழ்நாட்டில் கட்டுப்படுத்தும் மையமாகும் கருத்து உருவாக்குற இடத்துலையும் பீகாரிகள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அந்த பீகாரிகள்ல இருந்து பானிபூரி விற்கிற பீகாரி வரையும் தமிழ்நாட்டில் பாதுகாப்பாகவும் நல்லாவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தமிழர்களின் மகிழ்ச்சியை கெடுக்கின்ற இடத்தில், தமிழர்களின் உரிமையை பறிக்கின்ற இடத்தில், தமிழர்கள் வளர்ந்துட்டான் இனிமே வளரவே கூடாதுங்கிற அந்த இடத்தில், ஒரு அணை போடுற இடத்தில், தடை போடுற இடத்தில் பீகாரிகள் இருக்கிறாங்க. நான் யாரை சொல்றேன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. நம்ம தமிழக கவர்னர் rn ravi ஒரு பீகாரி, பாண்டேன்னு ஒருத்தர் இருக்காரு அவர் பீகாரி, ஹெச் ராஜா பீகாரி. இந்த மூன்று பீகாரிகளும் தமிழ்நாட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டா இருக்கிறாங்க. மனசாட்சியோட சொல்லுங்க. உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவி கொடுத்து வச்சிருக்கிறாங்க, நீங்க எம்எல்ஏவாலாம் இருந்தீங்க. ஹெச் ராஜா அவர்கள் தமிழ்நாட்டில் 2001 எம்எல்ஏவா இருந்தார். அவர் இங்க வந்து இந்த மண்ணின் சமூக நீதிக்கு எதிராக, தந்தை பெரியாருக்கு எதிராக தொடர்ச்சியா பேசுறாரு. உயர் நீதிமன்றத்தை பார்த்து அது என்ன பெரிய ஹேரா, அதை தமிழ் படுத்திக்கோங்க நான் சொன்ன வார்த்தையை, அந்த வார்த்தையை பயன்படுத்தி பேசினாரு. இவங்கெல்லாம் இந்த பீகாரிகள்லாம் தமிழ்நாட்டில் நல்லா தானே இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழர்களுக்கு இல்லாத சில உரிமைகள்லாம் அவங்களுக்கு இருக்கு, சில அதிகாரங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கு. தமிழனுக்கு இதுக்கு அவ்வளவு அதிகாரம் கிடையாது. தமிழ்நாட்டில் பீகாரிகளுக்கு தான் அதிகாரிகள். என்ன வேணாலும் பேசலாம். தமிழ்நாட்டில் திராவிட மாடலை விமர்சிக்கலாம், திராவிட இயக்கத்தை விமர்சிக்கலாம், பெரியாரை விமர்சிக்கலாம். ஜாதியை ஒழிச்சிட்டீங்க, ஜாதியை ஒழிச்சிட்டீங்கன்னு சொல்றீங்க, ஜாதி இன்னும் ஒழியலையேன்னு பாண்டேன்னு ஜாதி பேரையே தன்னுடைய அடையாளமா கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு பீகாரி இங்க பேசலாம். இங்க தமிழ்நாட்டில் எல்லா பேரு பின்னாடி ஜாதி கிடையாது. ஜாதி இருக்கிற தலைவர்களே ஒரு 5 பேர் 6 பேர் தான் பட்டியலிடலாம், அவங்களும் இப்போ உயிரோட இல்லை. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல அவங்க பீகார்ல எல்லாருக்கும் ஜாதி பேர் இருக்கும், அவருக்கும் ஜாதி பேரோட பாண்டேன்னு பேர்ல உட்காந்துட்டு பெரியார் என்ன பெரிய ஜாதியை கிழிச்சாரு, ஜாதியை ஒழிச்சாரு, ஜாதி இன்னும் இருக்கதானே செய்யுது அப்படின்ட்டு பாண்டேன்னு பேர் வச்சுட்டு ஒருத்தர் பேசுறாரு. அவர் ஒரு பீகாரி. அப்ப பீகாரிகள் தமிழையும் தமிழர் அரசியலையும் தமிழர் மரபையும் தமிழர் பண்பாடு எல்லாத்தையும் எள்ளி நகையாடுவது, நம்ம வளர்ந்துருக்கோம்னு சொன்னா சிரிக்கிறது, இந்தியாவிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடுனா ஹே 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 அப்படின்னு சட்டம் ஒழுங்குல சிறந்த மாநிலமாங்கிறது. பீகார்ல இருந்து வந்துட்டு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லையா, சட்டம் ஒழுங்கு சரியில்லையா, யார் சொல்றாங்கன்னா பீகார்ல இருந்து வந்தவங்க. பீகார் எப்பேற்பட்ட மாநிலம், பொருளாதாரத்துல எவ்வளவு பின்னாடி இருக்குன்னு நமக்கு தெரியும். நம்ம அதை சொல்லி நகையாட விரும்பல. அதற்கு காரணம் இவங்க தான் அந்த மாநிலத்தை அப்படி வச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சவங்க இவ்வளவு சிறப்பாக வச்சிருக்கிறாங்க. நீதி கட்சி காலத்துல இருந்து ஒரு சீர்திருத்த சிந்தனையாளர்கள் இந்த நாட்டின் ஆட்சியாளர்களாக இருந்தாங்க.
ஒவ்வொருத்தரா பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. Backward class, most backward class, schedule caste, schedule tribes, பெண்கள், கிராமப்புற பெண்கள், முதல் தலைமுறை பட்டதாரி, ஒவ்வொன்றுக்கா கை கொடுத்து கை கொடுத்து நீ படிக்கிறதுக்கு எதெல்லாம் முட்டுக்கட்டையா இருக்கோ அதெல்லாம் உடைப்பேன். அப்படி பார்த்து பார்த்து வளர்ந்த மண்ணியா tamilnadu. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பத்தி தமிழ்நாட்டை மட்டப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, மணிலப்படுத்துறது, யாரெல்லாம் தமிழ்நாட்டில் நம்மளை படிக்க வச்சு நல்லா கொண்டு வந்தாங்களோ அந்த தலைவர்களை இழிவுபடுத்துகிற இடத்தில் rn ரவியும் இந்த பீகாரி பாண்டேவும் ஹெச் ராஜாவும் இருக்கிறாங்க. இவங்க நல்லா தானே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு வரிப்பணத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களே ஹையஸ்ட் பீகாரி தான். உதாரணத்தோட சொல்றேன், நம்ம rn ரவின்னு ஒரு ஆளுநர் இருக்கார்ல, அவருடைய ஒரு நாள் செலவு நம்ம எல்லாருடைய வரிப்பணம், உசிலம்பட்டியில இருக்க நரிமாயன்ல இருந்து விக்கிரவாண்டியில இருக்கக்கூடிய கந்தசாமி வரையும் எல்லாருடைய வரிப்பணமும், நார்கோயில இருக்கக்கூடிய கோலப்பன்ல இருந்து கருமாத்தூர்ல இருக்கக்கூடிய மாயம் வரையும் அனைத்து அப்பாவி பாமர மக்களுடைய உழைப்பு வரிப்பணம்லாம் நம்ம பணத்துல ஒரு நாள் செலவு மட்டுமே ஆளுநர் ரவிக்கு எவ்வளவு தெரியுமா? சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஆளுநர் ரவியோட வீட்டு பொருட்களை புதுப்பிக்க 7,50,000, பங்களா ரிப்பேர் பழுது நீக்கம் மராமத்து செலவு செய்ய 1 கோடி, விருந்தோம்பல் அவர் வீட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் அவர் விருந்தோம்பல் பண்ணணும், அதுக்கு 50 லட்சம், கலாச்சார நடவடிக்கை இதெல்லாம் என்ன கணக்குனே தெரியல 1 லட்சம், அலுவலக செலவுகள் 15 லட்சம், பராமரிப்பு பிளஸ் பழுது நீக்கம் 10 லட்சம், நூலகம் விளையாட்டு 50 லட்சம். அவர் லைப்ரரியும் விளையாட்டும் படிச்சுட்டே இருப்பாரு. 50 லட்சத்துக்கு ஒரு நாளைக்கு எத்தனை புத்தகம் படிப்பாருன்னு தெரியல. பயண செலவு 50 லட்சம், இங்க இருந்து ஊட்டிக்கு போறது, இங்க இருந்து பீகார் போறது, ஃபிளைட் வர செலவு 50 லட்சம், தோட்ட பராமரிப்பு 30 லட்சம், மின்சார செலவு 70 லட்சம், குடிநீர் பொது தண்ணீர் செலவு 70 லட்சம், ஆளுநர் மேம்பாட்டு நிதி 4 கோடி. என்ன மேம்பாட்டு நிதி இதுக்கெல்லாம் எனக்கு என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. மொத்தம் ஆண்டுக்கு 7,75,50,000 பிளஸ் அந்த ஆளுநருக்கு நம்ம வரி பணத்துல கொடுக்கிற சம்பளம் 42 லட்சம். மொத்த செலவு ஒரு வருஷத்துக்கு 8,17,50,000. யாரு? பீகாரி rn ரவிக்கு தமிழருடைய வரிப்பணம். புதுக்கோட்டைக்காரனும் மதுரைக்காரனும் திருச்செந்தூர்காரனும் கஷ்டப்பட்டு உழைச்சு நமக்கு வரக்கூடிய வரிப்பணம் எல்லாமே எவ்வளவு கொடுக்குறோம் நம்ம வருஷத்துக்கு 8,15,50,000. எதுக்காண்டி? நம்ம மொழியை இழிவுபடுத்துவதற்காண்டி, நம்ம தமிழ் தேசிய இனத்தின் தொன்மையை கேவலப்படுத்துவதற்காண்டி. ஏன் தமிழ்நாடுன்னு பேர் சொல்றீங்க, தமிழகம் வைங்கன்னு சொல்லி நம்ம மாநிலத்தின் பெயரையே இழிவுபடுத்துவதற்காக இப்படியெல்லாம் எங்க மொழியை இழிவுபடுத்து, எங்க வள்ளலாரை கேவலப்படுத்து, சனாதனத்தோட இணைத்து அந்த வள்ளலாருங்கிற எங்களுடைய அடையாளத்தை இழிவுபடுத்து, அந்த சமத்துவ அடையாளத்தை இழிவுபடுத்துவதற்கு, திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுவதற்கு, திராவிடம்னு சொல்லாதீங்க மார்க்சியம்னு சொல்லாதீங்கன்னு இவங்களுடைய காவி சிந்தனையை பூத்துவதற்கு, இந்தி படிக்கணும்னு சொல்றதுக்கு, நீட் இங்க வேணும்னு சொல்வதற்கு, புதிய கல்விக் கொள்கையை நீ திணிக்குவதற்கு, மாநில சுயாட்சியை அழிப்பதற்கு, மாநிலங்களே கூடாது நம்மெல்லாம் இந்திய தேசம் பாரத தேசம்னு சொல்லுங்கன்னு தமிழனுக்கு வகுப்பெடுப்பதற்கு, மாநில அரசா மத்திய அரசு தான், மத்திய அரசானா மத்திய அரசு பேச்சு தான் கேட்கணும்னு இங்க உள்ள அதிகாரிகளுக்கு வகுப்பு எடுப்பதற்கு, கல்லூரி மாணவரிடம் சொந்து இந்துத்துவ கருத்தியில பரப்புவதற்கு இந்த rn raviக்கு தமிழன் தான் தலையிலே தீ வச்சுக்க, தான் தலையிலே மண்ணள்ளி போட்டுக்க தமிழை செலவழிக்கிறது ஆண்டுக்கு 8,17,50,000. அப்ப ஆளுநருக்கு ஒரு நாளைக்கு ஆகுற செலவு எவ்வளவு தெரியுமா? 2,36,301 ரூபா. ஒன்றிய அரசின் பங்களிப்பு ஒரு பைசா கூட கிடையாது, ஒரு காசு கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் தராது பாஜக கவர்மெண்ட். நம்ம பணம் நம்மளை இழிவுபடுத்த, நம்ம சட்டமன்றத்துல மசோதாவை கையெழுத்து போடாம ஒரு உட்கார்ந்து இருக்க எல்லா அவமானங்களையும் தமிழகத்தின் மீது தமிழ்நாட்டின் மீது இவர் சுமத்தும் போதெல்லாம் நாம அவருக்கு சகிச்சுக்கிட்டு பெருந்தன்மையா 2,36,301 ரூபா ரெகுலரா நம்ம வரி பணம் போகுதுங்க. நம்ம வரி பணம் போகுது. கந்தசாமி, கோவிந்தசாமி, ராமசாமி, நரிமாய, பெய்க்காம ஓ எல்லாம் உங்க பணம் தான். மீனாட்சி, காமாட்சி, ஓ நம்ம பணம் தான் போய் இந்த பீகாரி, இந்த பானிபூரி பீகாரிக்கு தான் போகுது. இந்த லட்சணத்துல பீகாரிகள் தமிழ்நாட்டுல கஷ்டப்படுறாங்களாம். எப்பா என்னையா என்னையா நடக்குதுங்க, என்ன நடக்குது? அப்ப இது ஒரு பச்சை பொய்ன்னு ஒரு பிரதமருக்கு தெரிய வேணாமா? இப்ப நீங்க இப்படி பேசலைன்னா இதெல்லாம் கணக்கெடுத்து நாங்க பேச மாட்டோம். இன்னைக்கு tamilnadu முழுக்க அதை பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆளுநருங்கிற பீகாரிக்கு எவ்வளவு செலவு பண்றோம், ஹெச் ராஜாங்கிற பீகாரி இங்க தமிழ்நாட்டை பத்தியும் பெரியாரை பத்தி என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, பாண்டே இந்த திராவிட இயக்கத்தையும் சுயமரியாதை இயக்கத்தையும் எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாரு, சாதி ஒழிப்பு மண்ணில் வந்து சாதி பேரை வச்சுக்கிட்டு அது அப்படிதான் வைப்பேன் என்று சொல்லி கொண்டிருப்பது, இது எல்லாத்தையும் இன்னைக்கு இளைஞர்களுக்கு மீண்டும் எடுத்து சொல்ல வாய்ப்பாக தான் நான் பயன்படுத்துறோம். அது மட்டும் இல்லைங்க, nitish kumar ஏ modi யை அம்பலப்படுத்தியிருக்காரு. என்னன்னு கேட்குறீங்களா? அந்த அடுக்கிறாரு nitish kumar ஏ modi சொன்னது எவ்வளவு ஒரு பொய், உண்மைக்கு மாறான தகவல், கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க பாருங்கிற மாதிரி இருக்கு. உண்மையிலே சினிமாவோட மோசமா இருக்குங்க அரசியல். இந்த சங் பரிவார் நண்பர்கள் modi இவங்கெல்லாம் பேசுறத பார்க்கும்போது, அவங்க வயது இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இப்படி பொய் பேசுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பீகாரிகள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதே நாள்ல nitish kumar இவங்க பாஜக கூட்டணி தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இருக்கு. என்ன தெரியுமா? திமுகவினுடைய எல்லா ஸ்கீம்ஸையும், தமிழ்நாட்டினுடைய எல்லா திட்டங்கள், பெண்களுக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு வழங்கிய எல்லா திட்டத்தையும் அப்படியே காப்பி அடிச்சு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. என்னென்ன திட்டம் நான் சொல்றேன், நீங்களே கண்டுபிடிங்க. பள்ளிகளில் சத்தான காலை உணவு எங்க இருந்து எடுத்திருக்காங்க தெரியுதா? பெண் தொழில் முனைவோர் 50 லட்சம் புதிய வீடுகள், 125 யூனிட் இலவச மின்சாரம் என தமிழ்நாட்டின் சமூக நல திட்டங்கள் அனைத்து தேர்தல் அறிக்கையில அப்படியே எழுதியிருக்காங்க. எப்போ உங்களுக்குலாம் வெக்கமே இருக்காதாப்பா? காலையில 10 மணிக்கு தமிழ்நாட்டை திட்டுறீங்க, 12:45க்கு தமிழ்நாட்டில் உள்ளதெல்லாம் ஃபாலோ பண்ணி காப்பி அடிச்சு ஒரு ஒரு பையனை திட்டுறீங்க, அப்புறம் அவன் பேப்பரை காப்பி அடிச்சு எழுதி பாஸ் பண்ண பாக்குறீங்க. என்னப்பா இது? நல்லா இரு, தமிழ்நாட்டை ஃபாலோ பண்ணா நல்லா இருப்பா, அது வேற. ஆனா எவ்வளவு கேவலமா தமிழ்நாட்டை இழிவுபடுத்தி பேசுறீங்க நீங்க. அடுத்து பாருங்க, மாணவர்களின் வருகையை அதிகரிக்க, கற்றல் ஆர்வத்தை மேம்படுத்த அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பதிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை 2022 tamilnadu கொண்டு வந்திருக்கு. இத தேர்தல் அறிக்கையில் பீகார் அரசு கொண்டு வந்திருக்கு. இதையெல்லாம் தான் கிண்டல் பண்ணீங்க. இப்பதான் சாப்பாடே கொடுக்குறாங்களா தமிழ்நாட்டுல? சாப்பாட்டுக்கு தமிழ்நாட்டு மாணவர்களை அலைய வைக்குதா இந்த tamilnadu அரசு? இப்படிலாம் கிண்டல் பண்ண வேண்டியது. அப்புறம் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து 3-4 வருஷம் கழிச்சு அதையே அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டியது. ஏன் இப்படி? tamilnadu உங்களோட எந்த அளவுக்கு உயரமான இடத்துல தமிழர்கள் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? நிதி, சந்தை வாய்ப்புகள், தொழில்நுட்பம் மற்றும் பயிற்சிகள் போன்றவற்றை வழங்கி மகளிரை தொழில் முனைவராக உருவாக்குவதற்கான tamilnadu ரைஸ், TN rice என்ற திட்டத்தை தமிழ்நாட்டில் ஆல்ரெடி இருக்கு. இதை மையப்படுத்தி அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க. மிஷின் கரோர்பதி, மிஷின் கரோர்பதி. பெண்களை இதன் மூலம் தொழில் முனைவர்களாக மாற்றப்படுவார்களாம். இதெல்லாம் நம்ம ஒண்ணு செஞ்சா அதை அப்படியே ஃபாலோ பண்றாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நீங்க தமிழ்நாட்டை பத்தி விமர்சனம் பண்ணலாமா? பண்ணலாம்னு யோசிக்கலாமா? ஏன் அவனை பார்த்து பார்த்து நம்ம முன்னேறணும்னு நினைக்காம என்னென்ன காமெடி பாருங்க. அதோட ரொம்ப முக்கியம் இதுதான், மாணவிகளுடைய உயர்கல்வி கனவை உறுதி செய்வதற்காக மாசம் மாசம் 1000 ரூபாய் வழங்கப்படுறது தமிழ்நாட்டில் புதுமை பெண்கிற திட்டத்தின் அடிப்படையில். இப்ப அதையே ஃபாலோ பண்ணி உயர்கல்வி பெற அனைத்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பு குழந்தைக்கும் 2000 ரூபாய் உதவித்தொகை என்று வாக்குறுதி அளித்திருக்கிறது இந்த nitish kumar பாஜக தேர்தல் கூட்டணி பீகார்ல. அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க. ஏன் ஈ அடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒருத்தன் பேப்பர்ல எழுதுனானா பக்கத்துல இருக்க பையனை பார்த்து, அவன் பேப்பர்ல ஈ இருந்துச்சான், உடனே இவனும் ஈயை பிடிச்சி இப்படி அடிச்சு வச்சானா, இதான் ஈ அடிச்சான் காப்பிக்குவாங்க. இது உண்மையிலே காப்பி இல்லை, ஈ அடிச்சான் காப்பி. அப்புறம் ஊரக பகுதிகளில் ஏழை குடும்பம் வசிக்கும் குடிசைகளுக்கு நிகராக நிரந்தர வீடுகள் கட்டித்தரும் திட்டம் 1975 tamilnadu அறிமுகப்படுத்துச்சு. இப்ப 2010ஆம் ஆண்டு குடிசையில்லா மாநிலம் என்ற இலக்கை நோக்கி tamilnadu போய்கிட்டு இருக்கு. இப்ப இதை ஃபாலோ பண்ணி நிலையான கான்கிரீட் மேற்கூரையுடன் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று திட்டம் 50 லட்சம் புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என பீகாரில் பாஜக கூட்டணி வாக்குறுதி அளிச்சிருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு பின்தங்கி இருக்கக்கூடிய மாநிலம் இப்ப மருத்துவம், கல்வி, வணிகம், மாணவிகளுடைய முன்னேற்றம், பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய தொழில் முனைவு எல்லாத்துலையும் தமிழ்நாட்டை பார்த்து காப்பி அடிச்சுட்டு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம பீகாரிகளை தமிழ்நாட்டு மக்களை அடிக்குதுன்னு எவ்வளவு ஒரு மோசமான இது. தமிழ்நாட்டில் உண்மையிலே பீகாரிகள் ஆதிக்கம் இருக்கு. என்னை கேட்டா ஹெச் ராஜா, பாண்டே இவங்கெல்லாம் இவங்க நம்ம மொழிக்கு எதிராக பேசிக்கிட்டு சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க 3 பேரும் ஒரே கருத்து உடையவங்க, H Raja, Pandey, rn Ravi. இவங்க 3 பேரும் பாருங்க தமிழ்நாட்டில் தீர்மானிக்கிற இடத்துல இருப்பாங்க. கருத்து கணிப்புங்கிற பேர்ல. இப்ப வேற ஒன்றும் இல்லை, அப்பாவுன்னு ஒருத்தர் இருக்காரு. அப்பாவு உங்களுக்கு தெரியும், நல்ல திருநெல்வேலி மாவட்டத்துல செல்வாக்கானவர், ராதாபுரம் தொகுதியில தனித்து நின்றே வெற்றி பெறக்கூடியவர். அப்பேற்பட்ட அப்பாவுவை பாண்டே என்ன தெரியுமா சொல்வாரு, இவருக்கு வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான் அண்ணாச்சி. அப்பாவு அவர் நல்ல கேண்டிடேட் தான், இந்த முறை அவருக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கும் அப்படிங்கிற. ஏன்னா அப்பாவு வந்து ஒரு ஆன்டி bjp, பாரதிய ஜனதா இந்துத்துவ கொள்கைகளை எதிர்த்து தொடர்ச்சியா தமிழ்நாட்டு நலனுக்காக குரல் கொடுப்பாரு அப்பாவு மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள். அவர் தோத்து போகணும்னு பாண்டே பதிவு செய்வார். ஒரு பீகாரி, ஒரு பச்சை தமிழன் அப்பாவுவை, ஒரு பச்சை தமிழன் அப்பாவு தோற்று போக வேண்டும்னு பீகாரி பாண்டே தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்கிறார். அப்ப எந்த அளவுக்கு வலிமையாக தமிழ்நாட்டில் பீகாரிகள் இருக்காங்கன்னு பாருங்க. ஷானவாஸ் நாகப்பட்டினத்துல தோத்து போவாருன்னு அடிச்சு சொன்னாரு, அவர் ஜெயிச்சிட்டார் எம்எல்ஏவா. அப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த ஷானவாஸ் தோத்து போகணும்னு பீகாரி பாண்டே முடிவு செய்கிறார். இவங்கெல்லாம் கருத்து கணிப்பாளர்கள். அப்ப இந்த அளவுக்கு பீகாரிகள் தமிழ்நாட்டு பணத்தில் ஜொலித்து கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கிற செல்வாக்கிலும் தமிழர்களிடம் இருக்கக்கூடிய பெருந்தன்மையாலும் இங்க நல்லா ஜொலிச்சுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு தீர்மானிக்கிற இடத்துல உட்காந்துக்கிட்டு பீகாரிகள் இங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னா யாரா நம்புவாங்களா? இப்ப இதெல்லாம் நான் இது நாள் வரையும் எடுத்து பேசியிருக்கிறோமா? இப்ப நீங்க சொன்னதுனால நாங்க எல்லாத்துக்கும் கணக்கு கேட்க வேண்டிய நிலைக்கு இப்ப நாங்க வந்திருக்கோம். அதனால தமிழ், தமிழர், தமிழ்நாடுங்கிற ஒரு தனித்துவமான ஒரு முற்போக்கு சமூக நீதி மண் இது. இந்த மண்ணை எப்படியாவது சீர்குலைக்கணும்னு இந்துத்துவ சங் பரிவாரங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது முடியாது. மற்ற கட்சியில் மற்ற ஸ்டேட் மாதிரி நீங்க அந்த ஆப்ரேஷன் லோட்டஸ், அந்த சிண்டைகளை உருவாக்குற வேலைகள் அதெல்லாம் தாண்டி இங்க மக்கள் இன உணர்வுடன் மொழி உணர்வுடன் இருக்காங்க. மத உணர்வு, உங்களுடைய பிற்போக்குத்தனங்கள், கடவுளை வைத்து அரசியல் செய்வது தமிழ்நாட்டில் எடுபடாது என்பதை மீண்டும் மீண்டும் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான்.